ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, உன்னுடைய கவலைகளை எத்தனை காலம்தான் தனிமையில் இப்படி தாங்குவாய்? நீ ஒரு ஒரு செயலை தவறாக நினைத்து செய்துவிட்டாய், தவறான விஷயத்தை செய்துவிட்டாய். அதிலிருந்து மீண்டு வர வேண்டும் என்றுதான் நீ நினைக்கிறாய். ஆனால் அதிலிருந்து மீண்டு வர முடியவில்லை. ஆனால் நீ எடுத்த எதுவுமே தவறான முடிவு கிடையாது. உனக்கு நல்ல முடிவாக தான் நீ எடுத்தாய். ஆனால் அது நாளடைவில் தவறாக ஆகிவிட்டதே தவிர முடிவு எடுக்கும் பொழுது உனக்கு தீர்க்கமாக நல்ல முடிவாக தான் நீ எடுத்தாய். அது இரு எனக்கும் தெரியும், இந்த வாராகி வாராகியும் அறிவேன். ஆனால் இடையில் ஏதோ ஒரு தடுமாற்றங்களும் ஏதோ ஒரு செயல்களும் வந்து உன்னை ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறது. அதை உனக்கு புரிய வைக்கத்தான் இந்த வாராகி வந்திருக்கிறேன். தாயே, அம்மா, நீ கவலைப்படாதே. உனக்கு இந்த வாராகி இருக்கிறேன். எந்த சூழ்நிலையிலும் எதற்காகவும் வருந்தாதே. உனக்கு நல்லது நடக்கும், இதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் இது இப்பொழுது சரியான நேரம் இல்லை. உனக்கு சரியான நேரம் மிக விரைவில் வரும். அப்பொழுது உன் வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அனைத்துமே உனக்கு கிடைக்கும். அதுவரை யாராவது ஏதாவது சொன்னால் கூட நீ காதில் கேட்டுக்கொள்ளாமல் உன் வேலையை பார்த்து நீ நீ உண்டு என்று என்பது போல் இருந்துவிடு. யாராவது உனக்கு தீங்கு செய்கிறார்கள் என்றால் உடனே அதை நீ யாரிடமிருந்து மறைக்காதே. யாரிடமாவது சொல்லி அந்த தீங்கு செய்பவர்களிடமிருந்து முழுமையாக விலகிவிடு. ஏனென்றால், ஏன் இந்த வாராகி இப்படி சொல்கிறேன் என்றால், நீ என்ன செய்வாய்? உனக்கு மிகவும் பிடித்தமானவர்கள் ஏதோ ஒரு காரணத்திற்காக உனக்கு தெரியாமல் ஏதோ செய்துவிட்டார்கள். பிறகு தெரிய வரும் பொழுது பரவாயில்லை, தெரியாமல் செய்துவிட்டார்கள், நம் அவர்கள் அப்படி செய்யக்கூடியவர்கள் இல்லை என்று மட்டும் நினைத்து அவர்களோடு சகஜமாக பழகி கொண்டிருக்க வேண்டாம் என்பதுதான் இந்த வாராகி உனக்கு தரும் எச்சரிக்கையாக நீ எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஒரு தவறை செய்து அவர்கள் அவர்கள் பழகிவிட்டார்கள் என்றால் அடுத்த தவறுக்கு அவர்கள் ஆயத்தமாகி கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் அர்த்தம். நாம் என்ன செய்தாலும் அவர்கள் கண்டு கொள்ளவில்லை, அவர்கள் நம்மை நாம் தான் செய்கிறோம் என்று அவர்களுக்கு தெரியவில்லை போலும் என்று நினைத்து உனக்கு மீண்டும் மீண்டும் துரோகத்தை செய்ய அவர்கள் துணிந்து விடுவார்கள். அதனால் முதல் முறை செய்தவுடனே அவர்களை விட்டு நாகரிகமாக, மிக நாகரிகமாக அவர்களை விட்டு விலகிவிட வேண்டும். அதற்காக நீ ஏன் செய்தாய் என்ற கேள்விகளை மட்டும் அவர்கள் பால் எடுத்துக்கொள்ள செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உனக்கு தெரிந்தும் தெரியாமலும் இருப்பது போல் நீ உறவை அப்படியே நிறுத்தி வைத்து கொள்ளலாம். அதை விட்டுவிட்டு தேவையில்லாத குழப்பத்திற்குள் சென்றால் தேவையில்லாத பழிச்சொற்களையும் தேவையில்லாத அபச்சொற்களையும் வாங்க வேண்டியிருக்கும். அப்படியெல்லாம் தேவையில்லை. சிலர் வாயால் பேசும் பொழுதே பல அபச்சொற்களை தான் யூஸ் தேவையில்லாத இடத்தில் உபயோகித்துக் கொள்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களை எல்லாம் நீ பேச்சுக்குள் சேர்த்து கொள்ள வேண்டிய அவசியமில்லை. சில நல்ல வார்த்தைகளை பேசுபவர்கள்தான் நல்ல எண்ணங்களோடும் நல்ல சிந்தனைகளோடும் பழக ஆரம்பிப்பார்கள். அப்படி எடுத்துக்கொள். நிச்சயமாக உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அந்த எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீ கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. தற்காலிக பிரச்சனைக்காக பல தீர்வுகளை நீ கண்டிருக்கலாம். ஆனால் அது எல்லாமே முழுமையாக முடிந்தது கிடையாது. ஆனால் இனிவரும் காலங்கள் உன்னுடைய பிரச்சனைகள் முழுமையாக முடிந்துவிடும். உன் எதிர்காலம் மிகவும் நல்ல முறையில் இருக்கும். நீ கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. உனக்கு நல்லது நடப்பதற்காக இந்த வாராகி நல்ல காரியங்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறேன். நீ எங்கிருந்தாலும் மிகவும் அழகாகவும் சந்தோஷமாகவும் வாழ்வாய். உனக்கு நல்லது நடக்கும் நிச்சயமாக. நீ நம்பி ஒரு செயலில் இறங்கினால் அது உனக்கு நல்ல காரியமாகவும் நல்ல சிந்தனை உள்ள விஷயமாகவும் முன்னேற்றமாகவும் தோன்றும். அதனால் நீ எந்த சூழ்நிலையிலும் எந்த எந்த விதமான தீய எண்ணங்களுக்குள் சென்று விடாதே. தவறான முடிவையும் எடுத்து விடாதே. உனக்கு நல்லது நடப்பதற்காக தான் இந்த வாராகி தவித்து கொண்டிருக்கிறேன் என்பதனை மறந்து விடாதே. உனது எதிர்காலத்திற்கு என்னென்ன செய்தால் நீ எதையெல்லாம் ரசித்து பழகுவாயோ அப்படிதான் நான் உனக்கு செய்வேன். எந்த விதமான உனக்கு எந்த கெடுதலும் வராமல் நான் பார்த்துக்கொள்வேன். யாராவது உனக்கு துரோகம் செய்கிறார்கள் என்று வைத்துக்கொள், அவர்களை உன்பால் எந்த சூழ்நிலையிலும் வைத்திருக்க மாட்டேன். அவர்களை விலை விரட்டி எப்படியெல்லாம் அடக்கி அடி அடித்து வெளி வெளியில் விரட்ட வேண்டுமோ அப்படியெல்லாம் விரட்டி விடுவேன். உன் இல்லத்தில் வாசம் செய்து உனக்கான அனைத்து நல்ல எண்ணங்களுக்கும் உனக்கு அமைவதற்காக உன்னை ஆசீர்வதித்து உனக்கே தெரியாமல் உன் இல்லம் முழுவதும் பரவி கிடப்பேன். நீ சந்தோஷப்படும்படி என்னென்ன செய்தால் நன்றாக இருப்பியோ இருப்பாயோ அனைத்திற்கும் நான் துணையிருந்து காப்பாற்றுவேன். எந்த நிலையிலும் எதற்காகவும் நீ வருந்தி உன்னுடைய வாழ்க்கையின் திசை திருப்பிக் கொள்ள வேண்டாம். நீ யாரையும் நம்பி ஏமாறவும் வேண்டாம். ஏதாவது ஏமாந்த பிறகு அடுத்தவர்களுக்காக தலை குனிந்து நிற்க வேண்டிய அவசியமும் கிடையாது. உன்னுடைய எண்ணங்களும் உன்னுடைய சிந்தனைகளும் மிகவும் தெளிவாக இருக்க வேண்டும். இந்த வாராகி உனக்கு நல்லது செய்கிறேன் என்று நினைத்துக்கொள். எந்த சூழ்நிலையிலும் உனது எண்ணங்களும் செயல்களும் மிக தெளிவாக இருக்கும்போது யாரும் உன்னை ஒன்றும் செய்துவிட முடியாது. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நிலையிலும் உனக்கு நான் துணை இருப்பேன். இந்த வாராகியை நம்பி நீ எந்த செயலையும் செய்து பார். இந்த வாராகியை வணங்கி எந்த காரியத்தையும் தொடங்கிப்பார். உனது காரியங்கள் அனைத்தும் நிச்சயமாக நடக்கும். உனக்கு நல்லது நடக்கும் நேரம் இது.
சிறிது கால தாமதத்திற்காக எந்த சூழ்நிலையிலும் இனி என்ன நடக்குமோ என்று வருந்தாதே. உனக்கு நல்லதுதான் நடக்கும். நல்ல செயல்களே தான் நடக்கும். நிச்சயமாக நம்பு. உனக்கு என்னம்மா குறை? எந்த குறையாக இருந்தாலும் இந்த வாராகியிடம் சொல்லம்மா. உனக்கு நான் இருக்கிறேன் என்று நம்பம்மா. நான் இருப்பேன் என்றுமே. இந்த வாராகி உனக்கு துணையிருந்து தக்க தருணத்தில் உனக்கு அனைத்தையும் தந்து செல்வ செழிப்புகளும் தந்து உனது உனக்கு என்ன வரம், என்ன தேவையோ, எந்த சூழ்நிலையில் தேவையோ, யாரிடமிருந்து இதை பெற்றுக்கொண்டால் நன்றாக இருக்குமோ, இப்படியெல்லாம் உனக்குள் நீ ஆயிரம் கேள்விகளை தொடுத்து கொண்டு வந்திருக்கிறாய். நிச்சயமாக நல்லது நடப்பதற்கு இந்த வாராகி உனக்கு துணையிருந்து காப்பாற்றுவேன். உனக்கான எதிர்காலம் நிச்சய பிரகாசமாக இருக்கும். ஏதோ வந்தேன் வாராகி சொன்னேன் என்று நினைத்து விடாதே. நிச்சயமாக அனைத்து செயல்களும் நீ நம்பி இருக்கும் ஒவ்வொரு செயலும் உன்னை வந்து அடையும். எந்த செயலுக்காக நீ அதிகமாக மனசை விட்டு அழுது கொண்டு புலம்பிக் கொண்டும் இருக்கிறாயோ அந்த செயலானது உனக்கு நிச்சயமாக நடக்கும். உன்னுடைய எண்ண அலைகளானது அந்த செயலுக்குள் இருந்து உனது வாழ்வை மாற்றி பொருளாதாரத்தை மீட்டு எந்த கௌரவம் தொலைந்து விட்டதோ என்று நீ ஏங்கி தவித்தாயோ அத்தனை கௌரவங்களும் உன்னுடன் இருக்கிறது. எந்த சூழ்நிலையிலும் உனக்கு எதுவும் ஆகாமல் நான் பார்த்து கொள்வேன். உன்னுடைய எண்ணங்களுக்கும் சிந்தனைகளுக்கும் நான் மதிப்பு கொடுத்து காப்பாற்றுவேன். எல்லா நிலையிலும் நீ அமைதியாகவும் நிம்மதியாகவும் வாழ்வதற்கான வழிமுறைகளை பெற்று கொடுத்து விட்டாய். நீ எந்த நேரத்திலும் இந்த வாராகியிடம் வந்து என்ன வேண்டுமோ அதை கூறலாம். உனக்கு இனி வரும் காலங்கள் அனைத்தும் நல்லதே. ஜெய் வாராகி.